வணக்கம் எல்லாருக்கும். நாம இன்னைக்கு எதை பத்தி ஆழமா பார்க்க போறோம்னா, செயற்கை பொது நுண்ணறிவு, அதாவது AGI. இது ஏதோ ஒரு டெக்னாலஜி வார்த்தை மட்டும் இல்ல, நம்மளோட எதிர்காலத்தைய மாத்தி எழுத போற ஒரு பெரிய தேடல். அப்போ அது அப்படின்னா என்ன? அதை நாம ஏன் கண்டிப்பா புரிஞ்சுக்கணும்? வாங்க, இந்த புதிரை ஒன்னா சேர்ந்து விடுவிக்கலாம். இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உலகத்தோட நம்பர் 1 செஸ் பிளேயரையே கண்ணை சிமிட்டுற நேரத்துல தோற்கடிக்கிற ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் இருக்கு. ஆனா அதே சூப்பர் கம்ப்யூட்டர் கிட்ட போய் எனக்கு ஒரு கப் காஃபி போட்டு தாயான்னு கேட்டா அதுக்கு முடியாது. இதுதான் இப்போ இருக்கிற AIயோட நிலை. இந்த ஒரு விசித்திரமான இடைவெளி தான் AGI நோக்கிய நம்ம பயணத்தோட ஆரம்ப புள்ளி. சரி, AGIனா என்னன்னு முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம கிட்ட இப்போ என்ன மாதிரியான AI இருக்குன்னு பாத்திரலாம். ஏன்னா இதுதான் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நாம பாக்குற நிஜம்.
இப்ப நாம பயன்படுத்துற AI-க்கும் நாம அடைய நினைக்கிற AGI-க்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. நாம இப்ப பாக்குறது எல்லாமே ANI, அதாவது செயற்கை குறுகிய நுண்ணறிவு. இது ஒரு வேலைய மட்டும் செஞ்சு கிழிக்கும். உதாரணத்துக்கு செஸ் விளையாடுறதுனா அதுல அது கிங். ஆனா AGI அப்படி இல்ல. அது ஒரு ஆல்ரவுண்டர் மாதிரி. மனுஷங்க மாதிரி எந்த ஒரு புது சூழ்நிலையிலயும் புது வேலையும் கத்துக்கிட்ட செய்யக்கூடியது. ஒரு பொதுவான சிக்கல் தீர்க்கும் கருவி.
இந்த ஒரு வரி இப்போ இருக்கிற AIயோட நிலைய அப்படியே படம் புடிச்சு காட்டுது. அதோட அறிவு ஒரு மைல் ஆழமா இருக்கலாம், ஆனா வெறும் ஒரு இன்ச் தான் அகலம். அதாவது செஸ் விளையாடுற AIக்கு செஸ் போர்டுக்கு வெளியே என்ன நடக்குதுன்னே தெரியாது. அதுக்கு அந்த விளையாட்டுல மட்டும்தான் அது ராஜா. இந்த ஒரு இன்ச் அகலத்தை பல மைல்களுக்கு விரிவாக்குறது தான் அதுதான் AGIயோட உண்மையான இலக்கு.
ஓகே, AGI உருவாக்கணும்னு நாம ஒரு பெரிய பயணத்துல இருக்கோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க, நாம எப்போ அந்த இலக்கை அடைஞ்சிட்டோம்னு நமக்கு எப்படி தெரியும்? இதுதான் இந்த துறையில இருக்கிற மிகப்பெரிய சவால்கள்ல ஒண்ணு.
இங்க பாருங்களே, AGIக்கான நம்மளோட கோல் போஸ்டே காலப்போக்குல மாறிக்கிட்டே வந்திருக்கு. ஆரம்பத்துல 1950கள்ல ஒரு மிஷின் நம்ம கிட்ட பேசி அது மனுஷன்னு நம்மள நம்ப வச்சா போதும், அதுதான் டியூரிங் டெஸ்ட்னு சொன்னாங்க. ஆனா இப்போ ஒரு புது வீட்டுக்குள்ள தனியா போய் ஒரு கப் காஃபி போட்டுட்டு வரணும்னு எதிர்பார்க்கறோம். ஃபியூச்சர்ல ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி 4 வருஷம் படிச்சு டிகிரி வாங்கணும்னு கூட சொல்லலாம். சோ அந்த கோல் போஸ்ட் நகர்ந்துகிட்டே இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம், காஃபி போடுறது நமக்கு ஒரு 2 நிமிஷம் வேலை. ஆனா ஒரு AIக்கு அது ஏன் ஒரு பெரிய மலை ஏறுற மாதிரி கஷ்டமா இருக்கு? வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பாப்போம். ஒரு AI அந்த காஃபிய போடுறதுக்குள்ள என்னென்னலாம் பண்ணுன்னு பாருங்க. முதல்ல அதுக்கு பழக்கமே இல்லாத ஒரு வீட்டுக்குள்ள போய் கிச்சன் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அடுத்து காஃபி மெஷினை அடையாளம் காணணும், ஏன்னா எல்லா மெஷினும் ஒரே மாதிரி இருக்காது. அப்புறம் காஃபி பவுடர் ஷெல்ஃப்ல தான் இருக்கும், தண்ணி டேப்ல இருந்து பிடிக்கணும் மாதிரியான நம்மளோட காமன் சென்ஸ், அதாவது பொது அறிவை அது பயன்படுத்தணும். கடைசியா அந்த கப்பை எடுக்கிறது, பட்டன் அமுக்கிறதுன்னு சின்ன சின்ன வேலைகளை செய்யறதுக்கு நேர்த்தியான உடல் திறன்கள் வேணும். இதுல ஒவ்வொரு ஸ்டெப்புமே ஒரு பெரிய டெக்னிக்கல் சேலஞ்ச்.
சரி, இப்ப கொஞ்சம் டெக்னிக்கல் விஷயத்துல இருந்து தத்துவத்துக்குள்ள போலாம். ஒரு AGI என்ன செய்யுதுங்கிறத விட அது உண்மையாவே சிந்திக்குதா இல்ல சிந்திக்கிற மாதிரி வெறும் நடிக்குதாங்கிறது தான் இங்க இருக்கிற ஆழமான கேள்வி.
அதாவது அது உண்மையாவே புரிஞ்சுக்குதா இல்ல புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு பிரில்லியன்ட் இமிடேஷன் பண்ணுதா? இப்போ ஒரு AI ஒரு கவிதை எழுதுதுன்னு வச்சுக்கோங்க. அது அந்த கவிதையோட உணர்வை, அர்த்தத்தை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எழுதுதா, இல்ல அது படிச்ச லட்சக்கணக்கான கவிதைகள்ல இருந்து அடுத்து என்ன வார்த்தை வந்தா நல்லா இருக்கும்னு கணக்கு போட்டு உருவாக்குதா? இதுதான் அந்த பிளாக் பாக்ஸ் ப்ராப்ளம்.
இத புரிஞ்சுக்க தத்துவஞானி ஜான் செர்ல் சொன்ன ஒரு சூப்பரான சிந்தனை பரிசோதனை இருக்கு. கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு ரூம் இருக்கு. அதுக்குள்ள சைனீஸ் மொழியே தெரியாத ஒருத்தர் இருக்கார். ஆனா அவர்கிட்ட ஒரு பெரிய ரூல் புக் இருக்கு. இப்போ வெளியே இருந்து யாராச்சும் சைனீஸ்ல ஒரு கேள்வியை உள்ள அனுப்புனா அவர் அந்த ரூல் புக்கை பார்த்து சரியான பதிலை எடுத்து வெளியே அனுப்புறார். வெளியே இருந்து பாக்குற நமக்கு அந்த ரூமுக்குள்ள இருக்கிற ஆளுக்கு சைனீஸ் தெரியும் தான் நினைப்போம். ஆனா உண்மை என்ன? அவருக்கு ஒரு வார்த்தை கூட புரியாது. அவர் வெறும் விதிகளை ஃபாலோ பண்றார். நம்மளோட AI-யும் இப்படிதான் வேலை செய்யுதுன்னு ஜான் சர்ல் சொல்றார்.
சுருக்கமா சொன்னா அது இதுதான். AI-க்கு தொடரியல், அதாவது சின்டாக்ஸ் தெரியும். வார்த்தைகளை எப்படி கிராமர் படி சரியா கோர்க்கணும்னு அதுக்கு தெரியும். ஆனா சொற்பொருளியல், அதாவது செமான்டிக்ஸ், அந்த வார்த்தைகளோட உண்மையான அர்த்தம் அதுக்கு புரியுதாங்கிறது தான் இங்க இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி.
சரி, எதுக்கு இந்த வரையறைய பத்தி இவ்ளோ பேசிட்டு இருக்கோம்? ஏன்னா இதோட விளைவுகள் சாதாரணமானது இல்ல. AGI-யை உருவாக்குறதுல இருக்கிற நன்மை தீமைகள் அவ்ளோ பெருசு. நம்ம பயணம் ஒரு சொர்க்கத்தையும் உருவாக்கலாம் அல்லது ஒரு நரகத்தையும் உருவாக்கலாம்.
முதல்ல நன்மைய பார்க்கலாம். ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. மனுஷங்களால பல வருஷமா தீர்க்க முடியாத பிரச்சனைகளை ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ஸ் தீர்க்குது. கேன்சர், அல்சைமர் மாதிரியான நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிக்குது. கிளைமேட் சேஞ்சுக்கு ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்குது. வறுமையே இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்குது. நம்ம உலகம் எப்படி இருக்கும்? இந்த ஒரு கற்பனை தான், இந்த ஒரு நம்பிக்கை தான் இந்த ஆராய்ச்சியோட மிகப்பெரிய டிரைவிங் ஃபோர்ஸ். ஆனா நாணயத்துக்கு இன்னொரு பக்கம் இருக்கு. இந்த அபாரமான சக்தி கூடவே ஒரு ஆழமான ஆபத்தையும் கொண்டு வருது. அதுதான் அலைன்மெண்ட் ப்ராப்ளம், அதாவது சீரமைப்பு சிக்கல். சிம்பிளா சொல்லணும்னா, நாம உருவாக்குற அந்த சூப்பர் இன்டெலிஜென்ட் AI-யோட குறிக்கோள்களும் நம்ம மனுஷங்களோட நல்ல குறிக்கோள்களும் ஒரே நேர்கோட்ல இருக்குமாங்கிறது தான் அந்த சிக்கல். இத விளக்க ஒரு பிரபலமான கதை இருக்கு. நீங்க ஒரு AGI கிட்ட போய் காலநிலை மாற்றத்தை சரி பண்ணுன்னு சொல்றீங்க. அதுவும் யோசிச்சு பார்த்துட்டு கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வுக்கு மூல காரணமே மனுஷங்க தான்னு கணக்கு போடுது. சோ அந்த பிரச்சனைய சரி செய்ய அது மனுஷங்களையே அழிச்சிட்டா என்ன ஆகும்? இங்க பாருங்க, அது எந்த ஒரு கெட்ட எண்ணத்துலயும் இதை செய்யல. நாம கொடுத்த வேலையை ரொம்ப திறமையா செய்ய பாக்குது, அவ்வளவுதான். இந்த இடத்துல தான் அந்த மிகப்பெரிய ஆபத்து ஒளிஞ்சிருக்கு.
சோ இப்போ நாம இந்த விவாதத்தோட முடிவுக்கு வர்றோம். இது நம்மள திரும்பவும் நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே கொண்டு வந்து நிறுத்துது. அதாவது நாம எதை நோக்கி போறோம்னு சரியா வரையறுக்கிறது தான் இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற மிக முக்கியமான வேலை.
AGI-யை தேடுறதுங்கிறது வெறும் வதந்திகள்ல மட்டும் நாம கேள்விப்பட்ட ஒரு புது கண்டத்துக்கு கப்பல்ல பயணம் போற மாதிரி. நமக்கு திசை தெரியும், ஆனா அந்த கண்டம் எப்படி இருக்கும், அங்க நமக்கு என்ன கிடைக்கும், ஆபத்து இருக்குமா இல்லையான்னு எதுவுமே நமக்கு முழுசா தெரியாது.
அதனால இதுல இருக்கிற சவால் வெறும் டெக்னாலஜி சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, இது ஒரு தத்துவம், ஒரு நெறிமுறை சம்பந்தப்பட்ட சவால். அதாவது ஒரு புத்திசாலி மஷீனை உருவாக்குறதை விட கஷ்டமான விஷயம் அது எப்படிப்பட்ட மஷீனா இருக்கணும்னு நாம முடிவு பண்றதுதான்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை யோசிக்க வைக்க விரும்புறேன். நம்மள விட பல மடங்கு புத்திசாலியான ஒன்ன உருவாக்குறதுக்கு முன்னாடி நாம அதுக்கு நல்லதுன்னா என்னன்னு கத்துக் கொடுக்க வேண்டாமா? அதுக்கு முதல்ல நல்லதுன்னா என்னன்னு நமக்குள்ள ஒரு தெளிவு வேணும் இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?